இப்போது உரையாற்றுகிறார்.
அன்பார்ந்த பகுதியோட அன்பு வாக்காளர் பெருமக்களே, அன்பு சகோதரர் வெங்கடேஷ் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அனைத்து தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இந்த பக்கம் நான் ஓட்டு கேட்க வரும்போது என்ன மாதிரியான ஒரு முக மலர்ச்சியோடு என்னை வரவேற்பீர்களோ, இன்றைக்கு அதில் கொஞ்சம் கூட குறையாம, ஏன் கூடுதலாகத்தான் அன்பு சகோதரர் Durai Vaiko அவர்களுக்கு இந்த ஒரு நல்ல வரவேற்பை நீங்க கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு கூட கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு, எங்கடா நம்மளை காட்டிலும் நம்முடைய Durai Vaiko சகோதரர் அவங்க குடும்பத்தை இடம் பிடிச்சிருவாரோன்னு. ஆனால் ஒன்றை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களோட குடும்பத்துல இரண்டு பிள்ளைகள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக, ஒன்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஒன்னு Durai Vaiko. Durai Vaiko அவர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை தேர்தல் நாள். நாலு நாள் லீவ் இருக்கேன்னு யாரும் லீவ் போட்டுட்டு ஊருக்கு போகக்கூடாது. அங்கே தங்கி இருந்து, ஏனென்றால் வெறும் நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, இது நாட்டை காக்கக்கூடிய ஒரு போராக நாம் பார்க்கின்றோம். அஞ்சாவது சின்னம், அஞ்சாவது பேர் அந்த வாக்குச்சாவடியில போனீங்கன்னா Durai Vaiko நம்முடைய வெற்றி வேட்பாளரோட பேர் இருக்கும். அது பக்கத்துல தீப்பெட்டி சின்னம் இருக்கும். அந்த தீப்பெட்டி சின்னம் பக்கத்துல இருக்கிற பொத்தானை அழுத்த வேண்டிய கடமை இங்கே வருகை தந்திருக்க நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த வெயிலை எங்களை வரவேற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து நம்முடைய அன்பு சகோதரர் Durai Vaiko அவர்கள் பொழுது பேசுவோம்.
வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். மலர் தூவி எங்களை உங்க வீட்டு பிள்ளையா நீங்க வரவேற்றிருக்கீங்க. அவர் சகோதரர் சொல்ற மாதிரி அவர் மாத்திரம் இல்ல, என்னையும் சேர்த்து உங்க வீட்டு பிள்ளையா நீங்க நினைச்சு வரவேற்றிருக்கீங்க. நன்றி, நன்றி, நன்றி. இன்னொன்னு பாக்குங்க, அங்க இது இது வந்து எல்பிஜி சிலிண்டரோட கூட ஆபீஸா, அதை வச்சு ஆரம்பிப்போம். நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டரோட விலை உங்களுக்கு என்னன்னு தெரியும் தெரியுமாமா? எவ்வளவு இருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி? நானூறு ரூபா, நானூறு முன்னூத்தி இருபது ரூபா இருந்தது. நானூறு ரூபா கிடையாது, அதோட கம்மியா இருந்தது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் படிப்படியா அதை உயர்த்தி கிட்டத்தட்ட இப்ப தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. போயிடுச்சு. இப்ப மறுபடியும் மறுபடியும் நூறு ரூபா தான் குறைச்சிருக்கிறாங்க. நம்ம அதை அதாவது என்னன்னா, இவங்க இப்ப நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி இவங்க ஆட்சியை ஆட்சியிலிருந்து எடுத்துட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் கேஸ் சிலிண்டருடைய விலை வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நாங்க கொடுப்போம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. அது இல்லாம பெட்ரோல் டீசல் உங்களுக்கு தெரியும், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோலுடைய விலை வெறும் எழுபது ரூபா இருந்தது, டீசல் விலை அதே மாதிரி ஐம்பது ரூபா வச்சிருந்தது. பத்து வருஷத்துல இவங்க கூட்டி கிட்டத்தட்ட பெட்ரோல் நூறு ரூபாய்க்கும் டீசல் தொண்ணூறு ரூபாய்க்கு மேல கூட்டிட்டாங்க. அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பெட்ரோல் விலை லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபாயும் டீசல் லிட்டர் அறுபத்தஞ்சு ரூபாயும் குறைக்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சாதாரண ஜனங்களுக்கு பயன்படுற மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய கூட்டணி திமுக கூட்டணி செயல்படுது. சொல்றதை செஞ்சோம். ஏழை தாய்மார்கள் பல பேருக்கு வந்து சொன்னாங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி செஞ்சிருக்காரு முதலமைச்சர். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் ஏழை குடும்ப தலைவிகள் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. விடுபட்ட பேர்களும் அடுத்த இந்த தேர்தல் முடிச்ச பிறகு மொத்தம் ஒரு கோடி அறுபது லட்சம் குடும்ப தலைவிகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்முடைய யாரு சின்னவர் நம்முடைய உதயநிதி சகோதரர் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி நம்ம நமக்காக செயல்படுகிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தான் நம்ம தீப்பெட்டி சின்னம். உங்க வீட்டு பிள்ளை சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடியவர். கிட்டத்தட்ட உங்களுக்காக அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போனார். அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்தவர் எங்க தலைவர் திராவிட இயக்க போர்வர் தலைவர் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் நான் அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கூட்டணி கட்சி தோழர்கள் எல்லாருக்கும் இந்த ஏற்பாடு செய்ய எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அந்த அன்பு வாக்காளர் பெருமக்களே, தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்க வரும் பொழுதெல்லாம் உங்களிடம் நாங்கள் ஆதரவை கேட்கிறோம். அந்த ஆதரவை கேட்கும் பொழுதெல்லாம் முகமலர்ச்சியோடு வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுதெல்லாம் எங்களுக்கு தொடர்ந்து அந்த வாக்குகளை வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு அமைச்சருடைய முழு ஆதரவை பெற்றிருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் Durai Vaiko அவர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாச வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சட்டமன்றத்திலே இன்றைக்கு உங்களுடைய குரலாக, உங்களுக்கு தேவைப்படுவதெல்லாம் செய்து தருகின்ற குரலாக எப்படி என்னுடைய குரல் ஒலிப்பதற்கு நீங்கள் எல்லாம் காரணமாக இருந்தீர்களோ, அதே போன்று நாடாளுமன்றத்திலே முழுமையாக நம்முடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக நமக்கான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு குரலாக இன்றைக்கு உங்களை தேடி உங்களை நாடி வருகை தந்திருக்கின்ற அந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் அன்பு சகோதரர் வெற்றி வேட்பாளர் Durai Vaiko அவர்கள். பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த வாக்குப்பெட்டி அந்த மெஷின்ல ஐந்தாவது பேராக Durai Vaiko, பக்கத்துல தீப்பெட்டி சின்னம் இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற பொத்தான அனுப்ப அழுத்த வேண்டிய அந்த மிகப்பெரிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. இது வெறும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இது நாட்டை காக்கக்கூடிய போராகவும் இது அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வாங்குற கேஸ் சிலிண்டர் வரும் வரும்போது காலத்துல ஏழு மணிக்கு ஆரம்பிச்சோம். பார்க்கின்ற தாய்மார்களா நாங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்றாங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடி ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உயர்த்திட்டு இப்ப இந்த வருஷத்துல மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் நூறு ரூபாய் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நாங்க ஏமாற மாட்டோம்னு சொன்னாங்க. நான் அந்த தாய்மார்கள்ட்ட சொன்னேன், எலெக்ஷன் வந்துருச்சுன்னா மகளிர் தினம் கூட இல்லம்மா, அவர் நினைச்சா கிழவிகள் தினத்தை கூட கொண்டாடி வெத்தலையும் பார்க்கணும் இலவசமா கொடுப்பேன்னு கூட சொல்லுவார். ஏன்னா எப்படியாச்சும் ஜெயிச்சு உக்காந்துடணும் அப்படின்னு அந்த வெறியில இருக்கக்கூடியதான் பாசிச பாரதிய ஜனதா. அதற்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு வாக்குறுதிகள் சொன்னாலும் அதில் முக்கிய ஒரு வாக்கு என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற சுங்கசாவடிகள் அகற்றப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மறந்துடக்கூடாது. மீண்டும் பாரதிய ஜனதா வந்துச்சுன்னா சுங்கசாவடி எடுக்க மாட்டாங்க, வாக்குச்சாவடி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக இதுதான் நம்ம கடைசி தேர்தலா போயிடுமாங்க. ஆக அதுக்கு நாம் வழிவிடாமல் நம்மை தேடி வரவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு கேளுங்க. நம்மளுடைய முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாரு, கொடுத்துட்டாருப்பா, முழுசுமா கொடுத்துருவாரு. யார் யாருக்கெல்லாம் வரலையோ நாங்க அப்ளை பண்ணா அவர் கொடுக்க தான் போறாரு. நீ பதினஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னி, அது என்னப்பா ஆச்சுன்னா அவங்க கிட்டையும் அவங்க கிட்ட கள்ளத்தனமா நீங்க கூட்டணி வச்சிருக்காங்களே அதிமுக சார்ந்தவர்கள் கேட்க வேண்டிய அந்த கடமை உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தீப்பெட்டி, தீப்பெட்டி, தீப்பெட்டி என்று சொல்லி இப்பொழுது நம்முடைய வெற்றி வேட்பாளர் Durai Vaiko அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
வாக்காளர் பெருமக்களே அனைவருக்கும் வணக்கம். கூட்டணி இயக்கத்தின் தோழர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் பகுதி பிரச்சனைகளை அதுக்கு உடனுக்குடன் அவர் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான இதை பிரச்சனைக்குண்டான தீர்வை கொடுக்கிறாரோ, அதே மாதிரி அவருக்கு நான் உறுதுணையா இருப்பேன். நான் அவருக்கு நான் உறுதுணையா இருப்பேன். நீங்க சாதாரண கிராமத்து ஜனங்க, ஏழை எளிய ஜனங்க அணுகக்கூடிய ஒரு எளிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நான் இருப்பேன்னு இந்த நேரத்துல நான் உங்க எல்லாருக்கும் நான் வாக்குறுதி நான் முதல்ல சொல்லிக்கிறேன். நானு நீ ஏற்கனவே ஒரு சகோதரர் மகேஷ் சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அவரும் செஞ்சிருக்கிறார், நம்முடைய முதலமைச்சர் செஞ்சிருக்கிறாரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஏழை குடும்ப தலைவிகள் கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினைஞ்சு லட்சம் பேருக்கு செஞ்சிருக்கிறாங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை வந்து ஒரு கோடி அறுபது லட்சம் குடும்ப தலைவிகள் பெற மாதிரி நம்முடைய சகோதரர் உதயநிதி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி கேஸ் சிலிண்டர் பத்து வருஷத்தை பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி இருபது ரூபா தான் இருந்த சிலிண்டர் படிப்படியா அதை உயர்த்தி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. இப்போ நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு ஆட்சியிலிருந்து நம்ம அகற்றிட்டு நம்ம இந்தியா கூட்டணி, திமுக தலைமையான இந்தியா கூட்டணி மத்தியில வந்துருச்சுன்னா கேஸ் சிலிண்டரா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் பெட்ரோல் டீசல் விலை எவ்வளவு இருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி? நல்லா யோசிச்சு பாருங்க. பாஜக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பெட்ரோல் விலை வெறும் எழுபத்தி ரெண்டு ரூபா இருந்தது லிட்டரு, டீசல் ஐம்பது ரூபா தான் இருந்தது. பத்து வருஷத்துல கூட்டியிருக்காங்க. அது காரணம் என்ன சொன்னாங்க? சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் ஏறிச்சுன்னு சொன்னாங்க, ஏறிச்சு. ஆனா மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கச்சா எண்ணெயுடைய விலை பீப்பாக்கு வந்து எழுபது டாலர் எழுபத்தஞ்சு டாலருக்கு வந்துருச்சு. முப்பது விழுக்காடு சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சு. அப்படி குறைக்கணும்னா ஏறும் போது ஏத்துற நீ, குறைக்கும் போது நீ குறைக்கணும்ல, அதை அவங்க குறைக்கல. அப்ப இந்த கொள்ள லாபம் யாருக்கு போகுது? இவ்வளோத்தையும் இந்த காசையும் வாங்கிட்டு நம்முடைய தமிழக அரசாங்கம், நீங்க சுங்கச்சாவடியா சகோதரர் சொன்னாரு, சுங்கச்சாவடி இருந்து காசை வாங்குறாங்க, எல்லாரும் காசை வாங்க திரும்பி எவ்வளவு ஒத்த ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் நமக்கு கொடுக்கறாங்க. ஆனால் மத்தியில் மாற்றம் ஏற்பட்டால் பாஜக ஆட்சியை விட்டு நம்ம அகற்றணும்னா தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி வரும். கூடுதல் நிதி வந்தாலும் நம்ம அமைச்சர் நம்முடைய மகேஷ் போன்றவர்கள் நீ நிறைய செய்யலாம். முதலமைச்சர் கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு அவருடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரு. இவங்க ஒன்றியத்திலிருந்து ஒழுங்கா நிதியை கொடுத்திருந்தாலும் நூத்து நூறு சதவீதம் நிறைவேற்றிருக்கலாம். நீங்க இப்ப சென்னையில நடந்த மிச்சாங் புயலா இருக்கட்டும், தூத்துக்குடியில உங்க எல்லாரும் டிவியில பார்த்திருப்பீங்க, அத்தனை ஜனங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி நம்முடைய தனிநபர் சொத்துக்களும் அரசாங்க சொத்துக்களும் சேதாரம் சேதாரமாயிருச்சு. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் எவ்வளவு கேட்டு பார்த்தார், பல தடவை நேர்ல சந்திக்கும் போது கேட்டாரு. அவங்க ஒன்றியத்திலிருந்து அமிச்சாங்க, குழு அமிச்சாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு அங்க செய்யறேன்னு சொன்னா இது வரைக்கும் ஒத்த ரூபா கொடுக்கல. ஆனால் நம்முடைய தமிழக அரசு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. தூத்துக்குடியிலும் சரி, சென்னையிலும் சரி. இப்படியே நம்மளுடைய தமிழக அரசு செயல்படும். ஆனா அவங்க என்ன மதத்தை வச்சு உண்மையிலே மதம் மேல பக்தியா, கடவுள் மேல பக்தி அதுவும் கிடையாது. அதை வந்து ஒரு துருப்புட்டி துருப்புச்சீட்டை வச்சு நம்மள மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவங்க வாக்கு வங்கியை கூட்டி அவங்களுடைய சித்தாந்தத்தை கொண்டு வர நினைக்கிறாங்க. மக்களுக்காக செயல்படும் திமுக தலைமையிலான அண்ணன் தளபதிகள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், சகோதரர் மகேஷ் பொய்யாமொழிகள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய தலைவர் வைகோ, திராவிட இயக்க போர்வாள் தலைவர் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தீப்பெட்டி சின்னம் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஓட்டுச்சாவடிக்குள்ளே செல்கின்ற பொழுது தேர்தல் அதிகாரி வைக்கப்பட்டிருக்கின்ற ஓட்டு எந்திரம், அந்த ஓட்டு எந்திரத்தில் ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்த தீப்பெட்டி சின்னம். அந்த தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிங்கள் வாக்காளர் மக்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை பாட்டு பாட்டு கொஞ்ச நேரம் இல்ல பாட்டு பாட்டு. இந்த கிருஷ்ண சமுத்திர ஊராட்சிக்கு மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரை நமது அன்பு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முடிக்கப்பட்ட பணி. இந்த கிருஷ்ண சமுத்திர ஊராட்சிக்கு மட்டும் மழைநீர் வடிகால் அமை.